Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள். Pettai Tv நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா?
நீங்கள் அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல்.
ரொம்ப நாள் கழிச்சு மசால் வடையோட வந்திருக்கேன். ஏன் மசால் வடை போடலை, என்ன ஆச்சு, மசால் வடையை பார்க்காம என்னால் இருக்கவே முடியலன்னு சொல்லி ட்ரம்ப்ல இருந்து டீ கடையில் டிஃபன் சாப்பிட்ற டில்லி பாபு வரைக்கும் ஒரே ஃபோன் காலு, வீடியோ போடுங்கன்னு ஒரே அடம்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் இந்த ஃபாருக் பாய் தான் காரணம். அவர் தான் எல்லா தப்பையும் பண்ணாரு.
என்ன தப்பு பண்ண சொல்லு?
எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க. எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க.
என் அண்ணன் ஃபாருக்குக்கு எப்ப பார்த்தாலும் இதே தான் வேலை. அவரே டெய்லி வீடியோ போட்டு மொள மொளமா பேசுவாரு. என்ன எடிட் மட்டுமே பண்ண சொல்லி கேமராக்கு பின்னாடி வச்சு அழகு பார்ப்பாரு. ஏன்னா நான் வீடியோ போட்டா அவர் வீடியோ யாரும் பார்க்க மாட்டாங்களா.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதோட தான் இப்போ ஸ்ட்ராங்கா சொல்லிட்டேன், ஏப்பா இனி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மசாலோட கண்டிப்பா வந்துடணும். இந்த அண்ணன் தம்பி உறவெல்லாம் வீடு வரைக்கும் தான். ப்ரோக்ராம்னு வந்துட்டா அண்ணனும் பார்க்க மாட்டேன், தம்பியும் பார்க்க மாட்டேன்ட்டேன். ஓகே, இப்போ ப்ரோக்ராம் உள்ள போயிடுவோம். ஊப்பியில கன்வார் பாத யாத்திரை ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊர்ல ஒரு சாமி ஊர்வலம், ஒரு பூஜைலாம் எவ்வளோ அமைதியாக நடக்கும். ஆனா வடக்குல இப்பவே வன்முறை ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த அளவுக்கு அவனுங்களுக்கு இடம் கொடுத்து வச்சிருக்கிறானுங்க.
நாங்கெல்லாம் பெரிய இடம், நீங்க டச் பண்ண முடியாது. பெரிய இடமா? என்ன LIC பில்டிங்கா?
இதுல பார்த்தோன்னா நேத்து ஒரு CRPF வீரரையே அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல டிக்கெட் எடுக்கிறதுல ஏதோ வாக்குவாதம். நம்ம வடக்கம் வழக்கம் போல பாக்கு கீக்கு போட்டு துப்பியிருப்பான். அதை இருந்தாலும் ஏண்டான்னு கேட்டிருப்பான். அதுல வாக்குவாதம் ஆரம்பிச்சிருச்சு. இதுல ஒரு ராணுவ வீரன் மரியாதை இல்லாம, ஒரு மனசாட்சி இல்லாம அந்த CRPF வீரரை 7 சங்கிகள் போட்டு அடிச்சு கீழே மிதிச்சு போட்டு மிதி மிதி மிதிச்சு அநியாய அராஜகம் பண்றானுங்க.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இதே கன்வார் யாத்திரை பேரை சொல்லி தான் நேத்து ஒரு KFC கடைக்குள்ள பூந்து பயங்கர அநியாயம் பண்ணானுங்க. அதை பத்தி நம்ம ஃபாருக் பாய் கூட நேற்று ஒரு வீடியோ போட்டாரு. அதோட லிங்க் வேணா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. அந்த கடைக்குள்ள பூந்து அந்த பொண்ணுங்களை மிரட்டி அந்த கடை ஷட்டரை இழுத்து அட்டூழியம் பண்ணானுங்க.
என்ன கொடுமை சரவணன்.
இதே மாதிரிதான் அந்த ரோட்ல வண்டி ஓட்டிட்டு போன ஒருத்தர் டிராபிக்ல தெரியாம இடிச்சிட்டாரு. அதுக்கு அவரை இழுத்து போட்டு அடிச்சு மிதிச்சு அவரோட காரை உடைச்சு பயங்கர அநியாயம் பண்றானுங்க.
இதுதான் கல்வி அறிவு இருக்கக்கூடிய Tamilnadu க்கும் கலவர அறிவு இருக்கக்கூடிய வடநாட்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அங்க யோகி மாதிரி ஆட்சியாளர்களும் வெறுப்பை தான் கக்குறாங்க. ஆன்மீக சாமியார்களுமே மத வெறுப்பு, எப்போ பார்த்தாலும் முஸ்லீம்களை கொல்லணும், முஸ்லீம்கள் கடையில பொருள் எதுவுமே வாங்கக்கூடாதுன்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் வன்மத்தையே அங்க கக்கிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பார்த்து வளர்ந்த பல பக்தர்களும் எப்பவுமே வெறுப்போடையே அலையிறானுங்க.
தீபாவளி காற்றோட முத கொண்டு தீவிரவாதியால மாத்தி வச்சிருக்காங்க.
நெக்ஸ்ட் நம்ம edappadi ஐயா எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும், அதை விட முக்கியம் நம்ம கட்சியும் கட்சி சின்னத்தையும் எப்படியாவது காப்பாத்திடணும் அப்படின்னு சொல்லி வேற வழியே இல்லாம பிஜேபி கூட கூட போய் கூட்டணி வச்சு இப்போ மொழி பிதுங்கி போய் நிக்கிறாரு.
நீ ஒண்ணும் பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
சரி, இப்போ கட்சியும் கட்சி சின்னத்தையும் காப்பாற்றணும், அப்புறம் எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பழிக்காத அந்த கனவோட edappadi யார் ஒரு பிரம்மாண்ட ஊர்வலத்தை நடத்தி திமுக அப்படின்னு சொல்லி செம ஸ்பீட்ல போயிட்டு இருக்கிறாரு.
சார் என்னப்பா வீடு அள்ளுது பின்ன ஓட்டுவோம்ல.
ஆனா பாருங்க, இங்கதான் விதி விளையாடுது. நம்ம ஐயா edappadi யார் எவ்வளவு வேகமா இறங்கி இப்படி ஒரு பிரம்மாண்ட ஊர்வலம் நடத்திக்கிட்டு இருக்காரு. அங்க ஒரு மைக்கு மண்டை கோளாறு பண்ணிக்கிட்டு இருக்கு.
மக்கள் செல்வாக்கு இழந்த காரணத்தினால மக்கள் உங்களை 2026 தம்பி
தம்பி மைக்கை ஒழுங்கா மாட்டுப்பா, திமுகவை 2026 ஆட்சியை விட்டு வரட்டும்னு சொல்லி ஐயா பேசக்கூடிய நேரத்துல எப்படி அபசகனமா மைக்கு கட்டாகுதே, அந்த மைக்கை பார்த்து ஒழுங்கா மாட்டுப்பா. ஐயா you continue.
2026 மக்கள் உங்களை அனைத்து ஏப்பா
ஏ தம்பி ஏன்பா இவ்வளவு மாட்டுறீங்க, பாவம்பா அவரு. திமுகவை ஆட்சியை விட்டு வரட்டும்னு சொல்லும் போதும் மைக்கு கட்டாகுது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அடுத்த ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லும் போதே இப்படி அபசகனமா மைக்கு கட்டாகுது. ஒருவேளை இவர் சொல்ற கருத்தும் இவர் ஆட்சியை பிடிக்கிறோன்னு சொல்றதா அந்த மைக்காலேயே தாங்க முடியலையா என்னவோ. பாத்துப்பா, மாட்டி விடுப்பா, ஐயா வெயிட் பண்றாரு.
சீக்கிரம் முறையா 2026 நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில்
அட போங்கய்யா. ஒரு பக்கம் பாஜக அமித்ஜி இவங்க டார்ச்சர் பண்றாங்க, இன்னொரு பக்கம் இப்படி மைக்கு வேற டார்ச்சர் பண்ணுது. உங்களை வச்சுக்கிட்டு இவர் 2026 ஆட்சியை பிடிச்ச மாதிரி தான்.
இனிமே இது யாருக்குமே கிடைக்க கூடாது.
சரி, மைக்கு தான் இப்படி கோளாறு பண்ணுது, அடுத்து ஊருக்கு போலான்னு ஊருக்கு போனா அங்க சொந்த கட்சிக்காரனே வேட்டு வைக்கிறான். ஐ மீன் பட்டாசு வைக்கிறான்.
அது மட்டுமல்ல, இந்த திட்டத்தை எல்லாம் எடுத்து சொல்வதற்காக தம்பி எதுக்குப்பா பட்டாசு வைக்கிறீங்கப்பா? பேச பேச
ஏய் தம்பி, பேச பேச எதுக்குப்பா பட்டாசு வைக்கிறீங்க? இப்படி பேசும்போது டம்மு டம்முன்னு பட்டாசு வெடிச்சிட்டு இருந்தா அவர் எழுதிட்டு வந்த ஸ்கிரிப்டே அவருக்கு மறந்து போயிடும். அவரை பேச விடுங்கப்பா நிம்மதியா. ஐயா you continue.
எது
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இதான் இந்த tamilnaduல தாமரை மலர வைக்க உதவி பண்ணா இப்படிதான் நடக்கும். இப்படிதான் மகாராஷ்டிராவில் சிவசேனாவை ரெண்டா உடைச்சி ஏக்நாத் ஷிண்டேவை முதலமைச்சராக்கி பாஜக துணை முதலமைச்சரானாங்க. அடுத்து வந்த தேர்தலில் ஏக்நாத் ஷிண்டேவை துணை முதலமைச்சராக்கி பாஜக முதலமைச்சரானாங்க. அதே மாதிரி தான் இங்கே அதிமுக வச்சு ட்ரை பண்ணுவாங்க, அடுத்து Vijay வச்சு ட்ரை பண்ணுவாங்க, சீமானை வச்சு ட்ரை பண்ணுவாங்க. இப்படி நீங்க எந்த ரூபத்தில் வந்தாலும் எங்க tamilnadu மக்கள் மட்டும் இல்லை, இங்க இருக்கிற மைக்கு பட்டாசு கூட உங்களை இடம் கொடுக்காது.
இது காலா கில்லா, என்னுடைய கோட்டை. ஒரு பிடி மண்ணு கூட நீ இங்கிருந்து கொண்டு போக முடியாது. நிகழ்.
ஃபைனலா ஒரு முக்கியமான விஷயம், அரசியல் புரிதல் இல்லாம கொள்கை இல்லாம ஒரு கூட்டம் உருவானா அந்த கூட்டம் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு முக்கிய உதாரணத்தை பார்க்க போறோம். தளபதி Vijayயோட ராணுவ படை இப்ப வந்திருக்காங்க, வாங்க கமான்.
இந்த மாதிரி ஒரு ஆர்ப்பாட்டம் நாங்க பார்த்தது இல்லை. tamilnaduஏ தம்பிச்சு போச்சு. நேற்று நைட் அறிவிச்சாரு. நேற்று நைட்ல இருந்து தொண்டர்கள், கழக நிர்வாகிகள், மகளிர் அணி எல்லாமே வந்துட்டாங்க. இங்க tamilnaduஏ பக்கத்துல அருந்து போச்சு, அதிர்ந்து போச்சுன்னு சொல்லலாம்.
இந்த ஆர்ப்பாட்டம் நடந்தது சேப்பாக்கத்துல. ஆனா பக்கத்துல இருக்கக்கூடிய tamilnadu அறந்து போச்சான். ஆமா ஆமா, இப்படி ஒரு கூட்டத்தை நம்பி கட்சி ஆரம்பிச்சா கண்டிப்பா அறந்துதான் போவோம். சரி, இவ்வளவு அழகா பேசக்கூடிய இந்த தம்பி அடுத்து வரலாறு ஏதாவது பேசணுமே. இவங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் வரலாறுன்னு பார்த்தா எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சது மட்டும்தான். தம்பி அதை வச்சு ஏதாவது பேசு.
தளபதி வந்து நின்று 2026 அரியணையில் உட்கார போறாரு. எம்ஜிஆர் எப்படி 10க்குனே ஜெயிச்சாரோ, எங்கால் வீட்டுல டீ சாப்பிட்டுனே அழகா ஜெயிப்பாரு.
இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மட்டும்தான், அப்புறம் ஊன்னு போயிடும். எம்ஜிஆர் வந்து படத்துக்கிட்டே ஜெயிச்சாராம், அந்த மாதிரி இவங்க ஆள் வந்து டீ குடிச்சிட்டே ஜெயிச்சாராம். எம்ஜிஆர் ஒன்றும் படம் நடிச்சுட்டு அப்படியே நேரா அரசியலுக்கு வரல. அதுக்கு முன்னாடியே அண்ணாவுடைய கொள்கையை படத்துல பேசினாரு. அதே மாதிரி 1953 வரைக்கும் காங்கிரஸ்ல பயணிச்ச அனுபவம் அவருக்கு இருக்கு. அப்புறம் அண்ணா திமுகவை தொடங்கும் போது திமுகவிலையும் தன்னோட பயணத்தை தொடங்கினாரு. 1962 சட்டமன்ற மேலவை உறுப்பினர் ஆனாரு. 1967 தான் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவா ஆகுறாரு. அதுக்கப்புறம் அண்ணாவோட மரணத்துக்கு அப்புறம் திமுகவோட பொருளாளராக இருந்தாரு. அதுக்கப்புறம் ஊழலை எதிர்த்து சொந்த கட்சியவே விமர்சனம் பண்ணி 1972 தான் சொந்த கட்சின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாரு. 1977 தான் மொத மொத முதலமைச்சர் ஆகிறாரு. இப்படி பல பாதைகள், பல பயணங்கள், மக்களோட கஷ்டத்துக்கு குரல் கொடுத்து மக்களோட களத்துல நின்னனால தான் எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனாரு. அதனாலதான் அவர் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரு. உங்க தளபதி மக்களையே பார்க்காம மன்னர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இவரு டீ குடிச்சிட்டே ஜெயிப்பாரா, நொட்டுவாரு.
வருவாங்க.
அடுத்து ஒருத்தன் வரான் பாருங்க, எதுக்கும் கொஞ்சம் மனசை கல்லாய்க்கோங்க. எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு. தம்பி நீ யாரு?
என் பேர் வந்து
என்கே பாலாஜி. நான் வந்து என்னோட ஃபேன்ஸ் வந்து அல்லு அர்ஜுன், ராம் சரண்.
ஓஹோ, அல்லு அர்ஜுன் ராம் சரணே இவரோட ஃபேனா? பெரிய ஆள் தான் போல.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
சரி தம்பி, நீங்க இங்க Vijay கட்சியில என்ன பண்றீங்க?
என்னோட ஃபேன்ஸ் நான் இப்போ புதுசாக இதில் தொடங்கி இருக்கனால இப்போ தாவேக்கால நான் நம்பர் ஆஃப் the leader மாதிரி ஆகிறதுக்கு முடிவு எடுத்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, ஓகே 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 ஓகே. இவ்வளோ பெரிய ஆள் இப்போ தாவேக்கால ஜாயின் பண்ணிருக்கீங்க. இவரு நம்பர் ஆஃப் the leader ஆக போறாரு. மெம்பர் ஆஃப் the leader இல்லையா, நம்பர் ஆஃப் the leader ஆக போறாராம். சரி தம்பி, லீடர் ஆகிட்டா பண்ண போறீங்க?
tamilnadu அரசு தலைமைச் செயலகம், ribbon building, high court judge, lawyer of the advocate அனுபவம் பட்டு விட்டேன்.
அட்டாம் கொய்யால tamilnadu அரசு தலைமை செயலகம், ribbon building, high court judge, lawyer of the advocate, இவ்வளோ அனுபவம் பட்டுக்கிறாராம். இவங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு தான் நம்ம தளபதி 2026 கனவு கண்டுட்டு இருக்கிறா போல.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா.
பாஜகவோட மதவெறி அரசியலை எதிர்த்து கேள்வி கேட்காம, அதுக்கு எதிராக எந்த ஒரு ஆக்கப்பூர்வ அரசியலுமே செய்யாம வெறும் கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு மட்டும் சொல்றாரு. திமுகவோட ஆட்சியில நடந்த இந்த லாக்அப் டெத்துக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டதுக்கு அப்புறமும் அதை எதிர்த்து பெரிய போராட்டம் பண்றாரு. ஆனா அதே போராட்டத்துல அதிமுகவோட ஆட்சியில நடந்த மிக கொடூரமான அந்த லாக்அப் டெத்தை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மறக்கிற ஒரு தலைவர். அதுக்கு high court of the judge of the lawyer of the ribbon building தொண்டர்கள் வேற. சூப்பர் கட்சி, சூப்பர் தலைவர், சூப்பர் தொண்டர்கள். வாழ்க வளமுடன். ஓகே, இன்னைக்கு மசாலா வடை சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சு.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை, மசால் வடைதாயா.
பேட்டை பராக்.